யாழ்ப்பாணம் காரைநகர் வலந்தலை மாப்பாவணி ஊரினை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கேதீஸ்வரதாசன் அபிராமி பிள்ளை அவர்கள் 16/12/2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கனகசபை சுந்தரம்மா தம்பதிகளின் கனிஷ்ட புத்திரியும், காலம் சென்றவர்களான விஜயதர்மா சொர்ணம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கேதீஸ்வரதாசன் அவர்களது அன்பு மனைவியும், பிரபா, டாக்டர் கிருபா, செந்தூர் குமரன், செந்தூர் வாசன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், doctor Ravichandran, doctor Dilini Kanchana, doctor Rirani Priyadarshini ஆகியோரின் அன்பு மாமியாரும், சுவேதன், ஹரிணி, புவனி, நதாசா, பிரார்த்தனா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான தெய்வநாயகி, சபாபதி பிள்ளை, நளாயினி தேவி, கந்தையா பிள்ளை, சாம்பவமூர்த்தி, தனலட்சுமி, நித்தியலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான கிருஷ்ணசாமி, பராசக்தி, சரஸ்வதி, நல்லலிங்கம், சுப்பிரமணியம், ராஜேஸ்வரி, சிவலிங்கம், குமரேஸ்வரதாசன், டாக்டர் சுவர்ணலலிதா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற கலாதேவி, டாக்டர் மார்க் ஹென்ரின் கிரீக் ஆகியோரது அன்பு சகலியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.